அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இப்போ பார்க்க போகிறது தரித்திரம் நீங்கி செல்வம் கொழிக்க. ஓகே, நம்மளுடைய சேனல் பேர் Al-Badr Academy. அதுக்கு நான் ஒரு சூரா ஒரு எழுதி வச்சிருக்கேன். ஸோ இந்த சூரா, ஓகேவா, இந்த சூறாவை நீங்கள் வந்து ஓதணும். ஸோ எப்போ ஓதணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நானும் இது ஓதிருக்கேனா இல்லையா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதும் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து தரித்திரம் நீங்கி செல்வம் கொழிக்க. ஸோ இதுதான் நான் ஒரு டைம் ஓதுறேன். வேணுங்கிறவங்க நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் எடுத்து வைக்காதீங்க. ஏன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கிறீங்கன்னா வைங்க, உங்க விருப்பம். பட் ஸ்க்ரீன்ஷாட் நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா அட்லாஸ்ட் என்ன ஆகும்னா நம்மளுக்கே தெரியாம நம்ம வந்து அதை டெலீட் பண்ணிட்டு போயிடுவோம் டெலீட் பண்ணும்போது. அதனால எப்பவுமே எழுதி வச்சுக்கிறது, இதுக்குன்னு ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கிறது ரொம்ப பெஸ்ட். ஸோ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சும்ம அன்சலா அலைக்கும் மின் ஃபஅரில் ஹம்மி அமனத்தன் நு அசை யங்ஷா தா இபத்தம் மின்கும் வதா இபத் துன்கத் அஹமத் ஹும் அன்ஃபுஸீஹும் யலுன்னூன பில்லாஹி ஹைரல் ஹக்கி லன்னல் ஜாஹிலியத்தி யகூலூன ஹல்லனா மினல் அம்ரி மின் ஷையின் குல் இன்னல் அம்ர குல்லாஹு லில்லாஹி யக்பூன பி அன்ஃபுஸீஹிம் மாலா யுபுத்தூன லக்க யகூலூன லவ் கான இன்னொருக்கு லனா மினல் அம்ரி ஷையும் மகு மகுத்தில்னா ஹாஹூனா குல் லவ் குன்தும் பி புயு புயூத்திக்கும் லபரஜல்லதீன குத்திப அலைஹிமுல் கத்லு இலா மலாஜிஇஹிம் வலியப் தலி அல்லாஹு மாஃபி வலி யுமஹிஸா மாஃபி குலூபிக்கும் வல்லாஹு அலீமும் பி தாத்திஸ் சுதூர். ஆக்சுவலாக இது வந்து என்கிட்ட தம் அரபிலையும் இருக்குது. நான் வந்து அது கடைசியில் உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா? ஸோ அரபியில் படிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அது தமிழ்லங்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது. அரபியில் தெரிஞ்சவங்க அதை படிச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு அரபி தெரியாது இல்லையா, அவங்களுக்காக தான் நான் தமிழில் எழுதி போட்டிருக்கேன். ஸோ இந்த வசனத்தை நம்ம எப்போ ஓதணும்னா மாத ஆரம்பத்தில் வரும் முதல் வெள்ளிக்கிழமை, சரியா? மாத ஆரம்பத்தில் வரும் முதல் வெள்ளிக்கிழமை மக்ரீபு நேரத்திற்கு பிறகு பதினோரு தடவை ஆரம்பித்து, ஓகேவா, பதினோரு தடவை ஓத ஆரம்பித்து அதனை தொடர்ந்து நாற்பது வெள்ளிக்கிழமைகளில் இதே நேரத்தில் இதே எண்ணிக்கையில் ஓதி வர வேண்டும். அதாவது மா இந்த வசனத்தை வந்து நீங்க இப்போ ஒரு நெக்ஸ்ட் மந்த் ஆரம்பிக்கிறீங்கன்னு வைங்களேன், அதுல ஃபர்ஸ்ட் வெள்ளி வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சிடணும். ஆரம்பிச்சு மக்ரிப் நேரத்துல நம்ம இந்த வசனத்தை வந்து பதினோரு தடவை ஓதணும். ஓதுனதுக்கு அப்புறமா ஸோ ஒன்ஸ் நீங்க ஆரம்பிச்சோடனே ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம், நாலாவது வாரம் அப்படி வந்து நாற்பது வெள்ளிக்கிழமைகளில் இதே நேரத்தில் இதே எண்ணிக்கையில் ஓதி வர வேண்டும். இனி ஒரு வசனமும் இருக்கு. ஸோ என்னன்னா வலஹத் மக்கன்னாக்கும் ஃபில் அர்லி வஜஅல்னா லக்கும் பீஹா ம ஆயிஷா கலீலம் மா தஷ்குரூன். ஓகேவா? இந்த வசனத்தை ஒரு தாளில் எழுதி ஒவ்வொரு ஜும்மாவிற்கு பிறகு கிணற்றில் போட்டு வந்தால் அல்லாஹ் நாடினால் கண்டிப்பாக வறுமை நீங்கி செல்வம் பெருகும் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த வசனத்தை வெள்ளிக்கிழமை ஃபர்ஸ்ட் மாதத்துல ஃபர்ஸ்ட் வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சு மக்ரிப் நேரத்துல பதினோரு தடவை ஓதணும். அதை தொடர்ந்து நாற்பது வெள்ளிக்கிழமை வந்து நம்ம அதே நேரத்துல இந்த வசனத்தை ஓதணும். ஓதுனதுக்கு அப்புறம் இங்க ஒரு மூணு லைன் இருக்கு இல்லையா, இந்த வசனத்தை வந்து நம்ம வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு அப்புறம் இந்த வசனத்தை உட்காந்து நம்ம ஒரு பேஜ்ல எழுதணும். எழுதிட்டு அதை வந்து கிணறு இருந்துச்சு அப்படின்னா அந்த கிணத்துல கொண்டு போய் இந்த வசனத்தை போட்டுடணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் கண்டிப்பாக வறுமை நீங்கி செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இது இது இதை வந்து ஆக்சுவலா நான் செஞ்சிருக்கேனா அப்படின்னு கேட்டா நிச்சயமா நான் வந்து இது பண்ணியிருக்கேங்க. ஆனா என்னன்னாக்கா நான் இருக்கிறது வந்து வாடகை வீடு தான். அதனால என்னால வந்து அது கண்டினியூவா பண்ண முடியல. அப்புறம் இன்னும் சில பல காரணங்கள் வந்து இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னா, நான் ஒரு டைம் ஊருக்கு போயிடுவேன். பட் ஊருக்கு போகும்போது கூட நான் சம்டைம்ஸ் எழுதிட்டெல்லாம் எடுத்துட்டு போய் அங்கே போட்டு படிச்சதும் இருக்கு. ஆனா மெயினா வந்து இப்போ நான் ஒரு ஏரியால இருக்கேன்னு வைங்களேன், அங்கே வந்து எனக்கு ஒரு கிணறு இருந்துச்சு. அதனால நான் அது வெள்ளிக்கிழமை ஓதி ஜும்மாவுக்கு அப்புறம் இந்த வசனத்தை எழுதி கொண்டு போய் கிணத்துல போட்டிருக்கேன். ஆஹ் ஊருக்கு போகும்போது ஊர்ல கிணறு இருந்துச்சுன்னா அங்கே போட்டிருக்கேன். ஆனா அதுவே நான் வீடு மாற வேண்டிய சூழ்நிலை வரும்போது நான் வீடு மாறிடுறேன். அப்போ அந்த டைம்ல அங்கே எனக்கு பக்கத்துல வந்து கிணறு கிடையாது. ஸோ அதனால வந்து என்னால இதை வந்து இதை கண்டினியூ பண்ண முடியாம போயிருச்சு. சம்டைம்ஸ் உடம்பு சரியில்லாம ஏதோ ஒரு காரணத்தினால என்னால வந்து இதை கண்டினியூ பண்ண முடியல. ஸோ அதுக்கும் வந்து அல்லாஹ் நாடினால் இல்லைங்களா. அதனால யாருக்கெல்லாம் வந்து தரித்திரம் நீங்கி செல்வம் கொழிக்கணும் அப்படின்னு இருக்கோ அவங்கெல்லாம் கண்டிப்பா படிங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை மீண்டும் ஆரம்பிச்சு முடிக்கிறதுக்கு அல்லாஹ் எனக்கும் பிளெஸிங் தரட்டும். ஸோ நான் இப்போ கூட பார்த்தீங்கன்னா என்னோட இந்த புக்கில் இருக்கும் பாருங்க. இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் இருந்து தான் நான் இப்போ உங்களுக்கு எடுத்து இதை சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த புக்கில் வந்து நான் லாஸ்ட்டாக வந்து ஒன் டைம் இருக்கு பாருங்க, இந்த திக்ரு தான் வலா அது இங்கே பாருங்க பார்த்தீங்களா. ஸோ நான் எழுதி வச்சது. ஸோ எழுதி வச்சுட்டு நான் போட முடியாமல் போயிடுச்சு. ஸோ இப்போ ஸ்டாப் பண்ணது, அப்போ ஸ்டாப் பண்ணது தான் இது. பட் நான் எழுதி வச்சிருக்கேன் அந்த ஃப்ரைடே கொண்டு போய் போடணும் அப்படின்னு. சரி, எல்லாம் துணை புரியட்டும். நான் நம்ம இந்த ஒரு வருத்தம் இருக்குது இப்போ மனசில், இதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ண முடியலன்னு. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நாடும்போது முடியும். அதனால வாய்ப்புகள் இருக்கிறவங்க வந்து நேரத்தையும் வாய்ப்பையும் தவற விடாதீங்க. உங்களுக்கு இது போல் நிறைய வீடியோஸ் தினமும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படின்ற சொர்க்கத்தை தரட்டும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.